இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னு யாராவது சொல்கிறீங்களா?
கேட்டை நட்சத்திரம்.
ஆமாங்க ஐயா. அவங்க ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு இருக்காராமா, முடி கட்டிட்டு இருக்காங்களாமாங்க ஐயா. அதனால இப்பதான் கூப்பிட்டு பேசுனேங்க ஐயா.
நம்ம
சொல்லிட சொன்னாங்க.
இன்னைக்கு கேட்ட நட்சத்திரம். நீங்கள் ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா முதல் வந்து நீங்கள் ஜோதிட வந்தோடனே அசத்துற மாதிரி ஒரு டிப்ஸ் ஏதாவது வேணுமா உங்களுக்கு?
வேணுங்க ஐயா, ரொம்ப நாள் ஆச்சு.
ஜாதகம் பா ஆமாம் ஆமாம் ஜாதகம் பார்க்க வந்தோடனே ஒரு அசத்து வந்தோடனே நெக்குன்னு தள்ளி விட்ருங்க.
ஐயோட டிப் ரொம்ப நாள் ஆச்சுங்க ஐயா.
இல்லைன்னா அவங்க நம்மளை தள்ளி விட்டுருவாங்க. நீங்கள் வந்த உடனே ஜாதகம் பார்க்க வந்தோடனே நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம்னா அவர் ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அவர் பார்ப்பார், நம்மளை பார்ப்பார். அப்புறம் அந்த ஜாதக கட்டத்தை பார்ப்பார். இவர் என்ன தான் சொல்ல போகிறாருன்னு ஒரு திக்னஸ் இருக்கும். அப்போது நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, ஜோதிடத்தை நல்லா ஒரு விஞ்ஞானபூர்வமாக கணிச்சு சொல்கிறவர்னு சொல்கிறதுக்கு முதல் நம்ம ஜோசியர் எல்லாருமே ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நீங்கள் ஜாதகம் பார்க்க வந்தோடனே ஒரு அசத்து அசத்துறதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே அவங்கள வந்து ஒரு அசத்திடுறோம். அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு போர்டு வந்து எப்பவுமே ஒரு போர்டு நம்ம ஜாதகம் பார்க்குற ஆஃபீஸில் வெளியில் வச்சுருங்க. டெய்லி அன்றாடும். இன்னைக்கு இன்னைக்கு என்ன நட்சத்திரம் சொன்னீங்க?
கேட்டேன்.
வெரி குட், கேட்ட நட்சத்திரம். அந்த கேட்ட நட்சத்திரத்தோட திரிகோண நட்சத்திரம் சொல்லுங்க.
கேட்டேன் ஐயா.
ஆயிலியம், கேட்டை, ரேவதி.
ஆயிலையும் ஆமாங்க.
இந்த ஆயிலியம் கேட்டை
ஆயில்யம், கேட்டை, ரேவதி.
ஆயிலையும் ரேவதிங்க ஐயா.
ஆயிலியம் கேட்டை ரேவதி இந்த மூணு நட்சத்திரத்தை இந்த மூணு நட்சத்திரத்தை அழகாக எழுதி போர்டில் எழுதிருங்க.
நம்ம
அழகாக எழுதி போர்டில் எழுதிருங்க. ஆயிலியம் கேட்டை ரேவதி. ஐயா எல்லாம் ரெடி ஆகிட்டீங்களா?
ரெடியா இருக்கோம் ஐயா.
ஆ முதல் வந்து யார் ஜாதகம் பார்க்க எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இன்றைக்கி என்ன நட்சத்திரம் ஓடுதோ அந்த நட்சத்திரம் எவ்வளவு எத்தனை மணி வரைக்கும், காலையில் இருந்து பொழுதா வரைக்கும் இருக்கா, இல்லை கரெக்டாக இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குதா, இல்லை நம்மளுக்கு மத்தியானம் முடிய போகுதா, இதை மைண்டில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நட்சத்திரத்தை போர்டில் எழுதிருங்க. அந்த நட்சத்திரத்தினுடைய ராசியோ அதில் எழுதிருங்க. முதல்ல அந்த லக்கணத்தையும் எழுதிருங்க.
இந்த மூணு எழுதிருங்க. ஆயிலியம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்துக்கு அடுத்தது, கேட்டைக்கு அடுத்தது முடிஞ்சதுன்னா மூலம், aswini, மகம், மூலம். இந்த ஆறு நட்சத்திரத்தையும் அடுத்தது அடுத்து நடந்துட்டு இருக்கிற நட்சத்திரம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நட்சத்திரத்தோட போகிறது. இந்த ஆறு நட்சத்திரத்தை நீங்கள் எழுதிருங்க. எப்போவுமே ரெகுலராக எழுதிருங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ராசி, லக்னம் இதை எழுதிருங்க. இதை எழுதுனதுக்கப்புறம் என்ன நடக்குன்னா, இவங்க ஜாதகம் பார்க்க வந்தவங்க இந்த நட்சத்திர ராசி லக்கணம் உள்ளவங்க தான் இன்றைக்கி உங்களை ஜா ஜோசியம் பார்க்க வருவாங்க. கரெக்டுங்களா?
ஐயா லக்னம் எப்படி சொல்றதுங்க ஐயா?
ஆ, என்னது?
லக்னம் எப்படி சொல்றதுங்க ஐயா? இன்னைக்கு கேட்ட நட்சத்திரம்னா ஆயில்யம் கேட்டை.
மிதுனம், மிதுன மிதுன கடக விருச்சி, மி அதாவது கேட்ட நட்சத்திரம் ஆயிலும் கேட்ட ரேவதினா கடகம், விருச்சிகம், மீனராசி. கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், மீன லக்கணம். கடக ராசி இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரம், விருச்சிக ராசி இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரம், மீன ராசியில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரம். இந்த ஒம்பது நட்சத்திரத்துக்குள்ளே தான் சந்திரன் பயணிப்பார். இதை மட்டும் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். வெளியே வந்து உட்காந்து ஜாதகம் பார்க்கும்போது வருவார், என்னடா அது இன்னைக்கு டேட்டு வேறு எழுதி போட்டிருக்கிறாரு, நம்மளோட நட்சத்திரம் வந்து நம்மளோட நட்சத்திரம் வந்து இங்கே எழுதி போட்டிருக்கிறாரு ஜோசியர். அப்போ நம்ம வராதுக்கு முன்னாடியே நம்ம ஜாதகத்தை கணிக்காமையே நம்ம ராசி நட்சத்திரத்தை எழுதி இப்படி கணிச்சு டேட் வேறையாக போட்டுக்கிறாருன்னா அப்போ இவர் ஜோசியர் வந்து விஷயம் உள்ளவர் தான். இது உங்களுக்கு முக்கியமாக முக்கியம் இல்லையா?
சூப்பருங்க ஐயா, ரொம்ப முக்கியங்க.
ஆ, ரொம்ப முக்கியம். சரி, அப்போ இந்த நட்சத்திரம் இருந்துட்டாலே அவருக்கு முழுசாக நம்பிடுவார். முதல்ல ஜாதகத்தை நீங்கள் உள்ளே கொண்டு வரும்போது அவர் முழுசாக நம்பிடுவார். உண்மையாலுமே ஜோசியர் வந்து சயின்டிஃபிக்காக விஞ்ஞான ரீதியாக அவர் பார்க்குறாரு, அதனால் கண்டிப்பாக அவர்கிட்ட விஷயம் இருக்குதுன்னு இவர் போய் ஜாதகம் பார்த்துட்டு நீ என்னைக்கு வருவீன்னு அந்த ஜோசியர் சொல்லுவார். subam marimuthu எழுதி போட்டுக்கிறாரு, நான் போய் ஜோசியம் பார்த்தேன், நான் பைக்குள்ள வச்சுக்கிற நட்சத்திர ராசி லக்கணமே அவர் கரெக்டாக எழுதி போட்டிருந்தாரு. அப்போது நமக்கு நடக்க போகிறது என்னங்கிறத அவர்னால தான் கணிக்க முடியும்னு ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு மாதிரி எல்லா ஜோசியர்களுக்கும் கிடைக்கும். எப்படி
சூப்பர் ஐயா.
சூப்பருங்க ஐயா.
ஐயா ரெக்கார்டு போட்டுங்க.
போட்டிருக்கேன் போட்டிருக்கேன். சரி, ஆதிகால பரிகாரத்தில் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
ஓகே.
ஆதிகால பரிகாரத்தில் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். யாராவது ஒரு திசை சொல்லுங்களேன்.
குரு தசையா?
கிழக்கு கிழக்கு ஐயா.
புதன் திசை.
கிழக்கு திசை.
என்னங்கம்மா?
கிழக்கு திசைங்க ஐயா.
யாராவது யாரோ ஒருத்தர் சொல்லுங்க.
குரு தசை.
என்ன திசை? குரு திசை.
குரு குரு
ஓ, குரு திசை. ஆ, சுபமானது சொல்லிட்டீங்க. ரைட், குரு திசை. இப்போ நீங்கள் உங்களுக்கு குரு திசை நடக்குது. இந்த குரு திசை நடக்கும்போது ஜோசியரை எனக்கு வந்து காசெல்லாம் செலவு பண்ண முடியாது, என்னால் கோயில் குளத்துக்கெல்லாம் ரொம்ப பிரயாணம் பண்ணி என்னை யோகமாக மாற்ற முடியாது, வீட்டிலேயே இருந்து எளிமையாக எனக்கு ஏதாவது ஒரு ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
சொல்லுங்க ஐயா.
அம்மா சொல்லுங்க.
சொல்லுங்க ஐயா.
இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறேன். கொண்டக்கல்ல குரு திசையில் வந்து பிறந்த கொண்டக்கல்லை, இந்த கொண்டக்கல்லைய கொண்டக்கல்ல குரு திசைன்னு சொல்லிட்டீங்க. குரு திசை எத்தனை வருஷம்னு சொல்லுங்க.
பதினாறு ஐயா.
பதினாறு வருஷம். முதல்ல இந்த பதினாறு வருஷம் எப்படி வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கல. குரு திசை வந்து குரு எங்கே எந்த ராசியில் உச்சமாவார்?
கடகத்துலீங்க ஐயா.
Very good. அந்த க அந்த கடகத்தில் உச்சமாகிறதுக்கு மேசத்துலேருந்து மீனை வரைக்கும் என்னீங்கன்னா பன்னெண்டு, மறுபடியும் மேச ப மேச பதிமூணு, resapam பதினாலு,
பன்னெண்டு இருபது நாலு. மிதுனம் பதினஞ்சு, கடகம் பதினஞ்சு.
மிதுனம் பதினஞ்சு, கடகம் பதினாறு. அப்போ பதினாறு வருஷங்கும் போது கடக ராசியில் குரு பகவான் உச்சமாவார். கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா, அப்படிதான் சொல்லி கொடுத்தீங்க.
ரைட்.
ஆமாங்க ஐயா.
ஆ, அப்போ பதினாறு கிலோ கொண்டக்கடலை வாங்கி நல்ல காட்டன் மஞ்சள் கலர் துணியில் நல்ல ஜம்முன்னு நல்லா அழகாக வட்டமாக ஒரு துணியில் ஒரு உரை நீட்டாக வந்து ஒரு பை செஞ்சு, வட்டமான ஒரு பை செஞ்சு பதினாறு கிலோ கொண்டக்கடலையும் அதுக்குள்ளே போட்டு நல்லா தைச்சு வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுடைய படமோ அல்லது குரு பகவானுடைய சிலையோ உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த பதினாறு கிலோ கொண்டக்கடலை மேலே நீங்கள் உட்கார்ந்து குருவுடைய மந்திரத்தை சொல்லி நீங்கள் பவர் வாங்குங்க. அந்த குரு கோயிலுக்கே போக வேண்டாம், அங்கே தான் வந்து இறங்குவார். எப்படி
சூப்பர் ஐயா.
குரு பகவான் அதாவது வந் கொண்டக்கடலை மேலே நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் சாமி கும்பிடுங்கன்னு, கொண்டக்கடலை மேலே நீங்கள் உட்காருங்கன்னு.
செம பரிகாரம் ஐயா.
சரி சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அம்மா உங்களுக்கு புரியுதா? ஒம்பது நவதானியத்தில் யாருக்கு குருதசை நடக்குதோ அந்த திசை நடக்கக்கூடியவங்க குருமகா திசையில் பதினாறு வருஷம் கொண்டக்கல்லை கொண்டக்கல்லையில் தலைமூட்டை செஞ்சு ரவுண்டாக தலைமூட்டை செஞ்சு காலையில் வீட்டில் விளக்கேற்றும் போதும் சரி, நீங்கள் சாமி கும்பிடும் போதும் சரி, குரு பகவானுக்கு சிலைக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுடைய உடம்பை அந்த கொண்டக்கல்லை மேலே உட்கார்ந்து நீங்கள் குருவோட மந்திரத்தை சொல்லுங்கள்.
புரியுது ஐயா.
எங்கிருந்தாலும் குருவுடைய மந்திரமும் குருவுடைய தானியமும் உங்கள் மேலே இருக்கிறதுனால அவர் அங்கேயே வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். எப்படி?
ஐயா நேரத்துல சொல்லியிருக்கீங்க, எங்க வீட்டுக்காரருக்கு குருதசை தான் நடக்குது, பண்ண
சூப்பர் ஐயா.
சூப்பர்.
சொல்லி.
இன் ஆரம்பிங்க.
குரு வந்து குரு உச்சமா இருக்கிறவங்களுக்கு நீங்க சொல்றீங்க. குரு வந்து உச்சப்படுத்திக்கணும். குரு திசை வந்து நமக்கு குரு பாதிப்பு இருந்ததுன்னா இது பண்ணலாங்களா?
நீங்கள் குரு எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்கம்மா. நீங்கள் குருவுடைய தானியம் வந்து கொண்டக்கல்லைனா இந்த கொண்டக்கல்லை மேலே நீங்கள் ஏறி உட்காரும் போது என்ன ஆகுன்னு கேட்டால், நீங்கள் குருவுடைய பீடத்து மேலே உட்கார்ந்துருக்கீங்க.
ம். ஆமாங்க ஐயா.
குருவுடைய பீடத்து மேலே உட்கார்ந்துருக்கீங்க. அந்த குருவுடைய சக்தி உங்கள் உடம்புல குண்டலி சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த குண்டலி சக்தியில இருந்து aswini முத்திரை போடக்கூடிய இடத்துல இருந்து அந்த அந்த கொண்டக்கல்லையுடைய சக்தி முதுகுத்தண்டில் ஏறி குரு என்பது மூலக்கட்டை வந்து சேவாகும். அப்போ நீங்கள் குரு திசையிலேயே மகா மகா குருவாக இருந்து நீங்கள் நாலு பேர்த்துக்கு நல்லா செய்வீங்க. எப்படி?
சூப்பர் ஐயா.
ஐயா.
ஆ அப்போ இனி உங்கள் வீட்டில் பார்த்துக்குங்க. இனிமேல் எல்லாருமே அந்த காலத்தில் நவதானியத்தில் தான் வாழ்ந்தாங்க, கிரகங்களோடவே வாழ்ந்தாங்க. எப்படி வாழ்ந்தாங்கன்னா, அந்த காலத்தில் சிறுதானிய உணவு இருக்கும்போது சோளம், கம்பு, ராகி, கேழ்வரகு இதெல்லாம் நவதானியமாக இருந்துச்சு. அந்த வீட்டிலே இருந்ததுனால அது மேலே தான் அவங்க படுத்திருப்பாங்க. மூட்டை மேலே ஏறி படுத்துக்குவாங்க, தலைகாணி வைக்கிறதுக்கு தூங்குவாங்க. அன்றைக்கி அவங்க எந்த நோய் நொடி இல்லாமல் ஆதி காலத்தில் அருமையாக வாழ்ந்துட்டு போனாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் ஏதாவது ஒரு தலைகாணி வேணும்னா ராய் ஒரு தலைகாணி செஞ்சு ராய் மேலே படுத்து தூங்குவாங்க. சோளம் ஒரு தலைமுடை செஞ்சு சோளத்து மேலே படுத்து தூங்குவாங்க. இன்றைக்கி நம்ம அது மேலே உட்கார்றதுக்கு இன்றைக்கி தான் பரிகாரத்திலே உங்களுக்கு வெளியே வருது. எப்படி
ஆமாங்க ஐயா, சூப்பர். ஆமாங்க ஐயா.
சூப்பருங்க ஐயா. இதுவரையும் இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாதுங்க ஐயா. ரொம்ப நன்றி.
இப்போ தானே அது வெளியே விடுற, இனிமேல் தானே எல்லா மக்களும் எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆ அதை அப்போது இந்த குரு திசை இந்த இந்த குரு திசை முடிய வரைக்கும் உங்கள் வீட்டில் கொண்டக்கடலையில் நீங்கள் உட்கார்றது சாவகாசமாக உட்காந்து பேசினாலும் கொண்டக்கடலை மேலே உட்காந்து பேசுங்க. சாதாரணமாக நீங்கள் தூங்கினாலும் தலகாணி கடியில் வந்து நீங்கள் தலகாணி வச்சு தூங்குங்க. உங்களுக்கு குருவோட பவரான புல் வந்து உடம்புல சக்தி ஏற்றிக்கிட்டு அந்த குருவில் வந்து என்ன ஒரு நம்மளுக்கு பாதகமாக இருந்தாலும் அவருடைய மூலிகை நீங்கள் கையில் வச்சிருக்கிறனால உங்களுக்கு எந்த தோஷம் வராது.
சூப்பர் ஐயா.
அப்போ நீங்கள் கேட்கலாம், எனக்கு எனக்கு சூரியன் திசை நடக்குது, நான் எப்படி இருக்கலான்னு கேட்பீங்க. சூரியன் திசை நடந்தால் கோதுமை ஒரு மூட்டை செஞ்சு நீங்கள் தலகாணி வச்சு தூங்குறீங்க, அது மேலே உட்காந்துக்குங்க, கோதுமை மேலே உட்காருங்க. நீங்கள் தொழில் செய்யும்போது நீங்கள் தொழில் செய்யும்போது இந்த நவதானியத்தை வந்து அழகாக செஞ்சு நீங்கள் உங்கள் சேர் படியிலேயே உட்காந்து, கோதுமைனா சூரிய சூரிய மேலே நீங்கள் உட்காந்து நீங்கள் ஜாதகம் பாருங்கள். உங்களுக்கு சூரியனோட பவரில் நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவர் கேட்பாரல்ல.
சூப்பருங்க ஐயா.
சார், உடம்புக்குள்ள நவதானியத்தை சாப்பிட்றீங்க, இதில் உட்கார்ந்ததில் என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள். க
அருமையான கருத்துங்க ஐயா.
தப்பு இல்லையா, சொல்லுங்க ஐயா.
சரி, உங்களுடைய உடம்புல உங்களுடைய உடம்புல ஒரு கொண்டக்கடலை குழம்பு வாயில் வந்து நம்மளோட எச்சி வந்து தெரிச்சிச்சுன்னா, எச்சி வந்து ஒருத்தர் மேலே பட்டா குற்றம்ங்கிறா. அப்போ கொண்டக்கடலையை நம்ம எச்சி முதல் பட்டுத்தானே உடம்பு வயிற்றுக்குள்ளே போகுது இல்லைன்னு பிரச்சனை இருக்குது. அப்போ குடலுக்கு கீழே போயிருச்சுன்னா நரகத்துக்கு போகுது.
ஆமாங்க ஐயா.
என்னங்க என்னமோ சொல்ல வந்தீங்க?
ஆமாங்க ஐயா.
இது அச்சம் இல்லாமல் செய்யறதுக்காகத்தான் இந்த உதாரணம் சொன்னேன்.
இல்ல இல்ல, ஆமாங்க ஐயா.
இந்த அச்ச அச்சம் இல்லாமல் செய்யறதுக்கு தான் இந்த உதாரணம் சொன்னேன். நம்ம சாப்பிட்ற பொருள் அத்தனையுமே நம்மளுக்கு எல்லாம் சாப்பிட்டது எல்லாமே ஜீரணமாயிட்டா எல்லாம் இதாயிரும். அப்போது இந்த குரு பகவானை ஆக்டிவேட் பண்ணணும்னா நீங்கள் எங்கெங்கேயோ போய் இது பண்ணுறதை விட நம்ம நம்ம ஜாதகத்தில் நம்மளை நாம் கிரகத்தோடு வாழணும்னா மூலிகை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியதான். இது காசு இல்லாத பரிகாரம். பத்து பதினாறு கிலோ கொண்ட கடலை வாங்கி நீங்கள் அது மேலே உட்கார்ந்து ஆரம்பிச்சாச்சுனாலே உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போனாலும் அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் அது கடையில் உட்காந்துட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். பெண்கள் வந்து மாதவிடாய் தொந்தரவாகி ஒரு கோயிலுக்கு போகும்போது சில தடுதலை வந்துருச்சுன்னா, ஐயோ நான் எல்லாமே பெறப்பட்டு வந்துட்டேனுங்க, இப்படி சாமி வந்து எனக்கு இப்படி தடை பண்ணிருச்சே, நான் க சாமி கும்பிட முடியாமல் ஆயிடுச்சேன்னு நினைப்பீங்க. நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. ஏன்னா
ம்.
ஒரு மஞ்ச கட்டை ஒன்று எடுத்து உங்கள் முந்தானியில் முடிஞ்சுக்கிட்டு சாமி கிட்ட போய் நான் சுத்தமாக இல்லைன்னு நினச்சிக்காத, எனக்கு நீ கொடுக்க வேண்டிய வரத்தை கொடு, எனக்கு மேலே ஒரு குரு பகவானுடைய மூலிகை நான் கையில் வச்சுருக்கேன், அந்த குருவோட சக்தியினால் வந்து எனக்கு எல்லா தோஷம் நிவர்த்தி ஆகட்டுன்னு ஒரு மஞ்சக்கட்டையை முந்தானியில் முடிஞ்சு குரு கூட வர்ற மாதிரி நீங்கள் கருவறை சுற்றி மூலஸ்தான பிரகாரத்தை சுற்றிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையினால் நீங்கள் கோயிலுக்கு போகிறத நிறுத்த வேண்டாம். ஒரு மஞ்சக்கட்டை கையில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த தோசை நிவர்த்தி ஆகும். எப்படி?
சூப்பர் ஐயா.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னொரு விஷயம், இந்த மாதவிடாயினால் வந்து இந்த மாதிரி தள்ளி போயிருச்சுன்னா அவங்க இந்த மாதிரி அச்சமாக இருந்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு எந்த வழியுமே இல்லை, எந்த பொருளும் நம்ம எது தொடக்கூடாத முடிக்கூடாதுன்னு நம்ம நினைப்பாங்க. இந்த கோவில் இருக்கக்கூடிய சாமியோட கருவறை என்ன ஒரு தூய்மையான சக்தியோ அதே மாதிரி தான் பெண்களுடைய கருவறையும் ஒரு தூய்மையானது. ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வெளியில் வரும்போது ரத்தம் சதையும் சேர்ந்து எல்லாம் இருந்து குழந்தை வந்து பிளட்டோட தான் வெளியில் வருது. அப்போ இந்த இடத்துல ஒரு ஒரு குடும்பத்துக்கே வந்து ஒரு மாதவிடாய் தீட்டுன்னா ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ஒரு பெண் பெத்தெடுக்கும் போது பெற்ற குழந்தைய தீட்டோட தானே வெளியே வருது. அப்போ அந்த கருவறைக்கே தோஷம் இல்லைங்கும் போது இந்த கருவறைக்கு என்ன தோஷம் இருக்குது சொல்லுங்க?
உண்மைதான் ஐயா. சூப்பர் ஐயா.
ஆ
சூப்பர் ஐயா.
அப்போ நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு திடீர்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு உடல்நல வயிறு வலி வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் நீங்கள் ஜோசியம் பார்க்குற இடத்துல மஞ்சக்கட்டை கையில் வச்சுக்கோங்க. அந்த கட்டையை எடுத்து சாமி எனக்கு இயற்கையே இப்படி வந்துருச்சுன்னு சொல்லி மஞ்சக்கட்டை முந்தானியில் முடிஞ்சிட்டு எதையும் நிறுத்த வேண்டாம், உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுக்கு செஞ்சுட்டு இருக்கலாம்ல.
ஆமாங்க ஐயா.
ஆ அதாவது ஆதி காலத்தில் இப்படித்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. எதையை பற்றியுமே நினைக்க வேண்டாம். நம்மளுடைய அமைப்பே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுடைய உலகத்தில் பாருங்கள், நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது மல்லிப்பூ வச்சிங்க, வயசு பொண்ணானதுக்கப்புறம் மல்லிப்பூ வச்சிங்க, அப்புறம் பெரிய மனுஷி ஆகி கல்யாணம் முடிக்கும் போது மல்லிப்பூ வச்சிங்க, அதுக்கப்புறம் நல்லா வாழ்ந்து முடித்து கணவன் இறந்துட்டாருன்னா அந்த மல்லிகைப்பூ பூ வைக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆதியிலிருந்து மல்லிகைப்பூ வச்சுட்டு இருந்து போட்டு இடையில வந்தவர் இடையிலேயே போயிட்டாரு, மல்லிகைப்பூ வைக்கிறதவே நிறுத்திட்டாங்க. இது நியாயமா?
இடையில வந்தவர் சூழ்நிலையின் காரணத்தினால இடையிலே போயிட்டார். அப்போ அந்த பொண்ணுக்கு மல்லிப்பூ கட்டாயிருச்சு. ஆனால் மல்லிப்பூ கட்டாயிருச்சு, மல்லிப்பூ வைக்கக்கூடாதுன்ட்டீங்க. வீட்டில் மல்லிப்பூ செடி வச்சுக்கிறீங்க, மல்லிப்பூ வாசம் உங்கள் மூக்குக்கு வருது. அப்போ நுகர்வு சக்தி மட்டும் ஏற்றுக்கலாமா? கரெக்டு தானே?
கரெக்டு தாங்க ஐயா.
ஆ, அப்போது நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நல்லா வாழ்ந்து நவதானிய வாசம் வீட்டுக்குள்ளே எப்போதுமே இருக்கணுமா, அப்போ தான் ஜோதிடம் கிரகம் வேலை செய்யுமா. நீங்கள் இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. நான் இப்போ தான் ஒரு மீட்டிங்கில் ஒன்று சொல்லிட்டு வந்தேன். உங்களுக்கு குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். இந்த குலதெய்வத்தினுடைய சிலை செய்ய முடியலைன்னா ஒரு மஞ்சள் பிள்ளையார் ஒன்று பிடிங்க, குலதெய்வம் நினச்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு அங்காள பரமேஸ்வரியாக வந்தால் குலதெய்வம்னா உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் ஒரு சின்ன பலகை ஒன்று ஆஃபீஸில் யார் வேணாலும் சரி, பூஜை ரூம்லேயோ ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ வச்சு அந்த பலகையில் ராசி கட்டம் போடுங்க. அந்த ராசி கட்டம் போட்டுட்டு உங்களுடைய லக்னம் எந்த லக்னமோ அந்த லக்னத்தை எழுதுங்க. அந்த லக்கணத்துக்கு எத்தனாம் இட குலதெய்வம்?
அஞ்சாம் இடமுங்க ஐயா.
Very good. அப்போ அஞ்சாம் இடம் தான் குலதெய்வம். அப்போ லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல அங்காள பரமேஸ்வரி அம்மான்னு சொல்லி, இதுதான் நான் குலதெய்வம் இப்போ வழிபாடு பண்ண போகிறேன்னு சொல்லி நீங்கள் ஒரு மஞ்சளை மஞ்சத்தூளை பிள்ளையாராட பிடிச்சி விருச்சிக இலக்கணத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா அந்த விருச்சிக இலக்கணத்துக்கு அஞ்சாம் இட குலதெய்வம் மீன ராசினா இந்த மீன ராசி கட்டத்தில் கொண்டு போய் இந்த பிள்ளையாரை வச்சு மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அதுக்கு தேங்காவில் உடைச்சு நீங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல குலதெய்வம் உட்கார்ந்துருக்குதுன்னு நினச்சி தேங்காவோட சாயம் போடுங்க, குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வரும். எப்படி?
சூப்பர் ஐயா.
ஐயா ஐயா சூப்பருங்க ஐயா. அருமையான தகவலுங்க ஐயா.
நீங்கள் சாமிக்கு எனக்கு ஒரு கால் இப்படி இருக்குதுங்க, ஒரு கை இப்படி இருக்குதுங்க, எனக்கு த கொன்று கண்ணு ஒரு மாதிரியா இருக்குங்க, அருவாள் வச்சுருக்குங்க, வெகாரமாக வச்சுருக்குங்க, தண்ணிக்குள்ளே இருக்குதுங்க, பெட்டிக்குள்ளே வச்சு கும்பிட்டாங்க முன்னோர்கள், இதெல்லாம் வேண்டாம். மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி குருன்னா subam, மஞ்சள் மஞ்சள்னா subam. நம்மளுக்கு எப்பவுமே நம்ம வீட்டில் சுபமாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை உருட்டி குலதெய்வத்தை நினச்சி நீ இந்த மஞ்சள் பிள்ளையாரில் வந்து உட்கார்ந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொல்லி உங்கள் லக்கணத்துக்கு வீட்டில் யார் வந்து மூத்தவங்களோ அந்த மூத்தவங்களோட லக்கணத்துக்கு ஒரு மஞ்சள் பிள்ளையாரை கொண்டு போய் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல வச்சு அதுக்கு ஒரு பொட்டு சந்தனத்தை வச்சு தேங்காய் வளத்தை உடைச்சி கும்பிடுங்க. லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவம் குலதெய்வம் உங்கள் ஜாதகத்திலேயே வேலை செய்யும், உங்கள் வீட்லேயே வேலை செய்யும். எப்படி?
சூப்பருங்க ஐயா.
ஆ கரெக்டாக இல்லையா?
கரெக்ட்டுங்க ஐயா.
ரொம்ப கரெக்ட்டுங்க ஐயா.
ம் இது வரைக்கும் நம்ம அப்படி யோசிச்சோமா? லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் குலதெய்வம் குலதெய்வம் ஜாதகத்தை பார்த்து சொன்னோம். ஆனால் லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவத்தில் ஒரு பீடம் அமைச்சு ஒரு தெய்வத்தை வச்சு கும்பிடுங்கன்னு நம்ம நினைக்கவே இல்லையே.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
இனி செய்வீங்கல்ல?
கண்டிப்பா செய்வோங்க ஐயா.
என்ன செய்வீங்களா?
அவ்வளோதான். கரெக்டு தானே?
கரெக்ட்டுங்க ஐயா.
ஆ அப்போ இன்னும் கொஞ்சம் அப்டேட்டில் போங்க.
கரெக்டு தாங்க ஐயா.
என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் குலதெய்வம் கோயில் கண்டுபிடிச்சி குலதெய்வமே உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா, குலதெய்வம் தெரியாதவங்களை விட்டுருங்க, மஞ்சள் பிள்ளையார் தான். குலதெய்வமே உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா அந்த குலதெய்வத்தினுடைய கோவிலில் போய் உன்னோட மண்ணை நான் எடுத்துகிட்டு போகிறேன், என்னோடய வீட்டுக்கு வான்னு சொல்லி மாலை வாங்கி போட்டு தேங்காவோட சாமி கும்பிட்டு போட்டு இவ்வளோ பெரிய மண்ணை உருட்டி கொண்டு வந்து அங்கேயே உருட்டி கொண்டு வந்து அதையவே பிள்ளையாரை வச்சு குலதெய்வத்தினுடைய தாய் மண்ணை வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க, தாய் வந்தே தீரும். எப்படி?
ஏன் நான் எடுத்து வந்து வச்சிருக்கேங்க ஐயா.
ஆ இதை லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல வைக்கணும், அப்போத்தானே உங்கள் ஜாதக வேலை செய்ய.
சரிங்க ஐயா.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஆ உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நீங்கள் ஒரு ஆறு தேங்காய் வாங்குங்க. ஆடி மாதம் ஆடி பூர நட்சத்திரத்தன்னைக்கு ஆறு தேங்காய் வாங்குங்க. இந்த ஆறு தேங்காயும் நல்லா சுத்தமாக கழுவி ஆறு தேங்காயும் ரெண்டாக உடைங்க. எத்தனை மூடி வரும்?
பன்னெண்டு ஐயா.
பன்னெண்டு கூடிங்க ஐயா.
சரி, இந்த பன்னெண்டு மூடியில் நல்ல மஞ்சளை தேய்ச்சி நல்லா நெய் ஊற்றி திரி தீபமெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு ஆடி பூர நட்சத்திரத்தன்னைக்கு உங்களுக்கு ராசி கட்டம் போட்டு உங்கள் ஜாதகத்தினுடைய கிரகங்கள் அது மேலே போட்டு அதுக்கு மேலே ஒம்பது நவதானியத்தை பன்னெண்டு கூறா வச்சு இந்த தேங்காயில் நெய் விளக்கு எடுத்து பன்னெண்டு ராசிக்கு வச்சு நீங்கள் ஒம்பது தடவை சுற்றி வாங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. எப்படி?
சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
ஆ எப்படிங்கம்மா?
சூப்பர் ஐயா.
இதெல்லாமே வீட்டுக்குள்ளேயே நீங்கள் செய்ய முடியும். நம்மளோட ஜாதக கட்டத்தை முதல்ல போட்டு நீங்கள் நவதானியத்தை நம்மளோட கிரகங்கள் அது மேலே அமைச்சு அந்த கிரகத்துக்கு நெய்வேத்தியம் நவதானியத்தை வச்சு அந்த நவதானியத்து மேலே நீங்கள் பன்னெண்டு மூடிய நெய் விளக்கேற்றி ஒம்பது கிரகமாக நினச்சி ஒம்பது கிரகத்தை உங்கள் ஜாதகத்தை நீங்கள் சுற்றி வாங்க.
முடியுங்க ஐயா.
ஒன்பதாவது சுற்று சுற்றி வரும்போது உங்கள் ஜாதகம் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ளே அடுத்த ஆடி போகிறதுக்குள்ளே எல்லா குடும்பத்திலையும் அந்த அசுர வளர்ச்சி இருக்கு.
ஐயா நெய்வேத்தியம் எப்படிங்க ஐயா வைக்கிறது? நவதானியம் நெய்வேத்தியம் வைக்கணுங்களா?
இல்லை இல்லை, நெய்யில் தீபம்